ஸ்ரீ கணேசாய நமஹா. ஸ்ரீ குருப்பியோ நமஹா. திருச்சிற்றம்பலம். பணம், அந்தஸ்து, சொத்து, சுற்றம் இவை அனைத்தும் இருந்தும் மனிதனுக்கு மேலும் அவசியமானது அங்கீகாரமே. தான் செய்யும் வேலை, தொழில் எதுவானாலும் அதில் பதவி மற்றும் அதற்குரிய அங்கீகாரம் மிகவும் அவசியம். வேலையில் உயர் பதவி மற்றும் அங்கீகாரம் கிடைக்க ஸ்ரீ கைலாசநாதர் அருள் புரிவார். இந்த பதிவில் சென்னை அடுத்து திருப்போரூரில் பிரணவமலையில் வீற்றிருக்கும் ஸ்ரீ பாலாம்பிகை உடனுறை ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோயிலை பற்றி சிந்திப்போம். சென்னையிலிருந்து மகாபலிபுரம் செல்லும் ஓஎம்ஆர் சாலையில் திருப்போரூர் முருகர் கோயில் எதிரில் ஓர் சிறிய அழகிய குன்று அமையப்பெற்றுள்ளது. இதுவே பிரணவமலையாகும். சுமார் நூறு படிகளே உள்ளதால் இந்த மலையை ஏற எளிதாக உள்ளது. மேலே ஏறிச் செல்ல வடக்கை நோக்கி ஸ்ரீ விநாயகர் சன்னதி உள்ளது. கடந்து மேல் செல்ல ஸ்ரீ கைலாசநாதர் கோயில் உள்ளது. இக்கோயில் பல்லவ மன்னர்களால் கருங்கல்லால் கட்டப்பட்ட ஆயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்த கோயிலாகும். நுழைந்தவுடன் வலது புறத்தில் கொடிமரம் மற்றும் நந்தி காணப்படுகிறது. தெற்கை பார்த்த வாயிலில் உள் செல்ல கிழக்கை நோக்கி ஸ்ரீ கைலாசநாதர் லிங்க வடிவில் அருள் பாலிக்கிறார். அவர் எதிரில் நந்திகேஸ்வரர் காணப்படுகிறார். அவர் இடது புறத்தில் நின்ற கோலத்தில் நான்கு கரங்களுடன் மிக அழகாக கிழக்கை நோக்கி ஸ்ரீ பாலாம்பிகை அருள் பாலிக்கிறார். கோயிலின் வடக்கு மூலையில் ஸ்ரீ சிதம்பரம் சித்தர் திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு சென்று வருவதற்கு பயன்படுத்திய குகை காணப்படுகிறது. கோயிலின் ஸ்தலவிருட்சமான அரச மரத்தில் குழந்தை பாகியம் வேண்டுபவர்கள் தொட்டில் கட்டி வழிபட்டு வருகின்றனர். இக்கோயிலில் சிவராத்திரி மற்றும் பிரதோஷ தினங்கள் அன்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. இறைவன் ஸ்ரீ கைலாசநாதரை பிரதோஷ தினத்தன்று வணங்கி வலம் வர வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். மேலும் உயர் பதவி மற்றும் பொருளாதாரத்தில் மேன்மை வேண்டுபவர்கள் இங்கு வழிபட்டு வர எண்ணியவை கைகூடும். எனவே பிரணவமலையில் வீற்றிருக்கும் ஸ்ரீ பாலாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதரை வணங்கி வழிபட்டு வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. திருச்சிற்றம்பலம்.